வணக்கம் நண்பா, இது உங்க சட்டம் அண்ட் Vinoth சேனல். சட்டம் அறிவோம், சரியானதை தேர்ந்தெடுப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாதாரண விஷயம் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் களம் சூடு பிடிச்சிருச்சு. தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம், எடப்பாடியார் என்ன சொல்ல போறாரு, அவரோட தேர்தல் அறிக்கை எப்படி இருக்க போகுது.
Edappadi K Palaniswami
நிறைய வதந்திகள் வரலாம். ஆனா நாம இன்னைக்கு இந்த வீடியோல இபிஎஸ் தரப்புல இருந்து நமக்கு கிடைச்ச நம்ப தகுந்த தகவல்கள் மற்றும் மக்கள் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற, அவர் செய்ய காத்திருக்கிற நல்ல திட்டங்களை மட்டும்தான் பார்க்க போறோம். பெண்களுக்கு என்ன, மாணவர்களுக்கு என்ன, விவசாயிகளுக்கு என்ன, அரசு ஊழியர்களுக்கு என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல அலசி ஆராய போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறை வர்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். செக்ஷன் ஒன், மகளிருக்கான திட்டங்கள். உரிமை தொகை உயர்வு. ஏற்கனவே கொடுக்கிற ஆயிரம் ரூபாயை விட இபிஎஸ் ஆட்சிக்கு வந்தா இந்த தொகையை ஆயிரத்தி ஐநூறு அல்லது இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். முக்கியமா தகுதி என்ற பெயர்ல யாரையும் ஒதுக்காம அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் கொடுப்பதே எடப்பாடியாரின் ஸ்டைல். தாலிக்கு தங்கம். அம்மா கொண்டு வந்த பொக்கிஷமான திட்டம், அதை மீண்டும் கொண்டு வருவாரு. படித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகை மற்றும் எட்டு கிராம் தங்கம் திட்டம் உறுதியா வரும். மானிய விலை ஸ்கூட்டர். அம்மா டூ வீலர் ஸ்கீமை எல்லாரும் என்ன யோசிக்க பாக்குற முக்கியமான திட்டம். வேலைக்கு போற பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் மானியத்துல ஸ்கூட்டர் கொடுத்தது யாரு? அந்த திட்டத்தை மீண்டும் தூசி தட்டி இன்னும் அதிகமான மானியத்தோட கொண்டு வருவாங்க. செக்ஷன் டூ, மாணவர்களுக்கான புரட்சி. மடிக்கணினி திட்டம். தமிழ்நாட்டு மாணவர்களோட அடையாளமே அந்த Laptop தான். இடையில் நின்ன அந்த திட்டத்தை இபிஎஸ் ஆட்சிக்கு வந்தா உடனே செயல்படுத்துவாரு. கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். கல்விக்கடன் ரத்து அல்லது உதவி. ஏழை மாணவர்கள் படிக்கிறதுக்கு தடையா இருக்கிற கல்வி கடன்களை ரத்து செய்யவோ அல்லது அரசே வட்டி கட்டும் முறையையோ கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. காலை உணவு மற்றும் சத்துணவு. சத்துணவு திட்டத்துல இன்னும் கூடுதலான ஊட்டச்சத்து பொருட்கள், முட்டை, பால் போன்றவற்றை சேர்ப்பது பற்றி பேசலாம். செக்ஷன் த்ரீ, விவசாயிகளின் தோழன் இபிஎஸ். குடிமராமத்து திட்டம். தன்னை ஒரு விவசாயின்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறவர் இபிஎஸ். அவர் கொண்டு வந்த குடிமராமத்து திட்டத்தால தான் ஏரிகள் தூர்வாரப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது இன்னும் பெரிய லெவல்ல நடக்கும். பயிர்க்கடன் தள்ளுபடி. விவசாயிகள் கஷ்டப்படும் போது பயிர்க்கடனை தள்ளுபடி செஞ்ச வரலாறு அவருக்கு இருக்கு. மீண்டும் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் மற்றும் கடன் தள்ளுபடி அறிவிப்புகள் வரலாம். காவிரி மற்றும் நதிநீர் இணைப்பு. கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை வேகப்படுத்தி டெல்டா விவசாயிகளை காப்பதுதான் அவரோட மெயின் டார்கெட். செக்ஷன் போர், உள்கட்டமைப்பு வளர்ச்சி. பாலங்கள் நாயகன் இபிஎஸ். சென்னை, சேலம், கோவைன்னு எங்க பார்த்தாலும் பாலங்கள் கட்டினது இபிஎஸ் பீரியட்ல தான். டிராபிக் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க மீண்டும் பெரிய சாலை திட்டங்கள் வரும். அம்மா உணவகம். ஏழைகளின் பசிய போக்குற அம்மா உணவகத்தை மீண்டும் பொலிவுபடுத்தி தரமான சாப்பாடு குறைந்த விலையில கொடுப்பாங்க. இதுக்கு பட்ஜெட்ல அதிக நிதி ஒதுக்குவாங்க.
செக்ஷன் ஃபைவ், அரசு ஊழியர்கள் மற்றும் போக்குவரத்து. பழைய ஓய்வூதிய திட்டம். அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை பரிசீலனை செஞ்சு அதுல ஒரு நல்ல முடிவை இபிஎஸ் அறிவிப்பார்னு நம்பலாம். போக்குவரத்து தொழிலாளர்கள். ரிட்டையர் ஆன போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு செட்டில்மெண்ட் தொகையை நிலுவை இல்லாம கொடுக்க நடவடிக்கை எடுப்பாங்க. செக்ஷன் சிக்ஸ், சட்டம் ஒழுங்கு மற்றும் பொதுவான விஷயங்கள். தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கணும்னா சட்டம் ஒழுங்கு ஸ்ட்ரிக்டா இருக்கணும். ரவுடிசம் ஒடுக்கப்படும், போதைப் பொருள் நடமாட்டம் முற்றிலும் தடுக்கப்படும்ங்கிறது தான் அவரோட முக்கிய வாக்குறுதியா இருக்கும். செக்ஷன் செவன், முடிவுரை மற்றும் கேள்வி பதில். ஆக மொத்தம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கைங்கிறது சும்மா கவர்ச்சிகரமான வார்த்தைகளா இல்லாம மக்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யற செயல் திட்டமா இருக்கும்னு நாம நம்பலாம். சட்டம் அண்ட் வினோத் சேனல் சார்பா நாம என்ன சொல்றோம்னா, யாரு நல்லது செஞ்சாலும் அதை பாராட்டுவோம். அந்த வகையில இந்த திட்டங்கள் எல்லாம் வந்தா சாமானிய மக்களுக்கு பெரிய லாபம். கண்டிப்பா இந்த வீடியோ அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். எடப்பாடியாரின் இந்த திட்டங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அரசியல், சட்டம் மற்றும் தேர்தல் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க இப்பவே நம்ம சட்டம் அண்ட் வினோத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வினோத். நன்றி, வணக்கம்.